இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாக்கோபு 2:5 நாம் வாசிக்கின்ற பொழுது, தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்தரிக்கிறவர்களாக அவர் நம்மை தெரிந்து கொண்டார் என்று வசனம் சொல்லுகிறது. உலக சிநேகம் கர்த்தருக்கு விரோதமான பகை என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இயேசு கிறிஸ்துவால் அழைக்கப்பட்ட அந்த அழைப்பிலே நான் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இன்னும் ஆழமாய் அன்பு கூறுகின்ற பொழுது, அவரை நான் நேசிக்கின்ற பொழுது, அவருடைய வழிகளிலே நாம் பலத்திருக்கின்ற பொழுது, ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அந்த பரம கானானை, தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கும்படியான ஒரு பெரிய கிருபையை தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய நமக்கு, அழைப்பை பெற்றவர்களாகிய நமக்கு வைத்திருக்கிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் 10 கற்பனையை 2 கற்பனையாய் மாற்றி கொடுத்தார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லிவிட்டு, அப்படியே காண்கிற எல்லாரிடத்திலும் நீ அன்பு கூறு என்று சொன்னார். மெய்யாகவே நான் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அன்பு கூறுகிற ஒரு நபராக காணப்பட்டால் அவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின தேவனுடைய ராஜ்யத்தை தர வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை நம்மோடு கூட அன்பிலே இணைக்கப்பட்டவர்களாக, அன்பிலே ஒருமைப்பட்டவர்களாக, அன்பிலே கட்டப்பட்டவர்களாக, அன்பிலே ஆவிக்குரிய மாளிகையாய் எழுப்பப்பட்டவர்களாக இந்த உலக வாழ்க்கையிலே நாம் காணப்படுகின்ற பொழுது, ஆண்டவர் நமக்காக ஆயத்தம் பண்ணின அந்த பிரமாண்டமான அந்த வாசஸ்தலத்திலே அவர் நம்மை கொண்டு போய் சேர்க்க போதுமானவராக இருக்கிறார். அதற்காகவே நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறுவோம், எல்லாரிடத்திலும் அன்பாய் நடந்து கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவார். ஓட்டத்தின் முடிவிலே தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்கும்படியான கிருபையை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.